ஆராய்ச்சி மன்றத்திற்கு மணிவிழா வாழ்த்துகள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தவத்திரு தனிநாயகம் அடிகளார் தமிழ் மீது தாம் கொண்ட தீரா காதலால் இந்த உலகு தழுவிய ஆராய்ச்சி மன்றத்தை 1964ஆம் ஆண்டு கீழ்காணும் நோக்கங்களை கொண்டு தொடங்கினார். உலகம் முழுவதும் தமிழ் ஆய்வை மேற்கொண்டு சிதறி கிடக்கின்ற சிறு நிறுவனங்களின் செயற்பாடுகளை ஊக்கப்படுத்துதல், தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் பொதுவானவற்றை பரிமாற்றம் செய்து கொள்ளுதல், பிற நாடுகளின் பல்கலைக்கழகங்களில் தமிழை பாடமாக அமைத்தல், அப்பல்கலைக்கழக பேராசிரியர்களை தமிழ் ஆராய்ச்சியில் ஈடுபடச் செய்தல், தமிழ் மொழி, தமிழ் கலை, தமிழ் இலக்கியம், தமிழ் சமுதாயம் ஆகியவற்றை பற்றி பல்கலைக்கழகங்கள் தொடர்புகளை ஏற்படுத்துதல் போன்ற நோக்கங்களுடன் செயல்பட இம்மன்றத்தை தனிநாயகம் அடிகள் அவர்கள் தொடங்கினார்கள். உலகில் உள்ள அறிஞர் பலரை ஒன்று சேர்த்து அவர்களை அறிமுகப்படுத்தி அவர்களது ஆராய்ச்சிகளை வெளிப்படுத்த உதவும் வகையில் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை உலகத்தமிழ் மாநாடு நடத்த இம்மன்றம் முடிவு செய்து, மாநாடு நடத்த விரும்பும் நாடுகள் இம்மன்றத்தின் ஒத்துழைப்புடன் மாநாடுகளை சிறப்புற நடத்த வழி செய்தது. இம்மன்றத்தின் முதல் உலக தமிழ் மாநாடு 1966ஆம் ஆண்டு கோலாலம்பூரில் நடத்தப்பெற்றது. அதை அடுத்து கோலாலம்பூரில் 3 மாநாடுகளும் Chennai, Paris, Jaffna, Madurai, Mauritius, Thanjavur ஆகிய நகரங்களில் என 9 மாநாடுகள் நடத்தப்பட்டன. மதுரைக்கு அப்புறம் மொரீஷியஸ். 10வது மாநாடு சிகாகோவிலும் 11வது மாநாடு சென்னையிலும் நடத்தப்பட்டன. ஆனால் 60 ஆண்டுகளில் 30 மாநாடுகள் நடந்திருக்க வேண்டும். அதற்கு மாறாக 11 மாநாடுகள் மட்டுமே நடந்துள்ளன. மேலும் தவத்திரு தனிநாயகம் அடிகளார் விரும்பிய தமிழ் ஆராய்ச்சிகள் ஏதுமின்றி இன்று உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றம் தடுமாறி நிற்கின்றது. இதனை முனைவர் க. ராசாராம், பேராசிரியர், பணி நிறைவு பெற்ற முனைவர் ராசாராம் அவர்கள் மிகுந்த வருத்தத்தோடு, இன்று தடுமாறி நிற்கும் உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றம் மீண்டும் புத்துயிர் பெறுவது தமிழியல் துறை சார்ந்த நேர்மையும் ஆளுமையும் மிக்க இளம் ஆய்வறிஞர்களின் தோள் மீதுதான் உள்ளது என்றும், அருட்தந்தை தனிநாயக அடிகளார் போல் இன்னொரு தமிழறிஞர் தலைமையேற்று இந்த மாமன்றத்தை தலைநிமிரச் செய்ய முன்வருவாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். 10வது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டுக்கு பிறகு 48 தனிமனித உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளனர். 5 தேசிய கிளைகள் தொடங்கப்பட்டுள்ளன. மாநாடுகள் மட்டும் நடத்தினால் போதாது. தனிநாயக அடிகளார் எந்த நோக்கங்களோடு இம்மன்றத்தை தொடங்கினாரோ அந்த நோக்கங்கள் நிறைவேற இம்மன்றத்தின் உறுப்பினர்களும் தேசிய கிளைகளும் முயற்சி செய்ய வேண்டும். அவை நிகழ மன்றத்தின் தலைமை செயல்பட வேண்டும். உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தின் மணி விழா சிறப்புற நடைபெற எனது அன்பு வாழ்த்துகள். அன்புடன் மு. பொன்னவைக்கோ. ஐயா அவருடைய வாழ்த்துரைக்கு மீண்டும் ஒரு கைத்தட்டல் நன்றியை சொல்லுவோம். எங்கம்மா இருக்கீங்களா?